சொல்ல இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது நிறைய பேருக்கு காதுல ரத்தம் வந்திருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது 1 ஹவர் எபிசோட்ல கிட்டத்தட்ட ஹாஃப் அன் அவர் பார்த்தீங்கன்னா டாஸ்க்ல போச்சு. மிச்சம் இருக்க ஹாஃப் அன் அவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன்லேயே போயிட்டு இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத டிஸ்கஷன். அது அந்த டிஸ்கஷன் இவ்வளோ தூரம் கொண்டு போய் ஏகப்பட்ட பேர் வன்மத்தை கொட்டி அதில் வந்து என்ன பேசுறதே தெரியாம திருப்பி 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 ஒரே விஷயத்தை பேசிட்டு இருக்கானுங்க. லைவ்ல பார்த்தவங்களுக்கு சத்தியமா சொல்ல சமகாண்டா இருந்திருக்கும். என்னடா இந்த டாபிக்கை விட்டு மூவ் ஆனே ஆக மாட்டாங்க, ஒரு டாஸ்க் முடிஞ்சிருச்சு, சரி ஓகே ஒரு தடவை அதை பத்தி பேசலாம், தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கானுங்க. எல்லாருக்குமே என்ன பயனா என் சைடில் இந்த தப்பு இருக்கக்கூடாது சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்றான். அதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது எனக்கு கிளியரா புரிஞ்சுது. இப்போ எப்படின்னா சில பேருக்கு வந்து இந்த சமயத்தை யூஸ் பண்ணி சில பேரை வந்து கார்னர் பண்ணிடணும், அதாவது டார்கெட் பண்ணிடணும், டார்கெட் பண்ணி இவன் தப்புன்னு ப்ரூவ் பண்ணிடணும்னு சொல்லிட்டு சில பேர் பேசுறாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் வந்து நம்ம தப்பா ப்ரூவ் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சில பேர் பேசிட்டு இருக்காங்க. அந்த சில பேர் யார் என்ன அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ ஒன் பை ஒன்னா பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கான டாஸ்க் ஆரம்பிச்சோன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தரமான கேம் ஆரம்பிச்சாப்ல. சீரியஸாக சொல்ல செம ஃபயரா இருந்தது. ஏன்னா இன்னைக்கான டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அந்த பேப்பர் எடுத்து, பேப்பர் மீன்ஸ் அந்த போட்டோ எடுத்துட்டு போய் இந்த பெல் அடிக்கணும்ல. ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு வாட்டி பார்த்தீங்கன்னா பயங்கரமா செம ஸ்பீடாக போனாப்ல, போய் பெல் அடிச்சிட்டாப்ல. நான் கூட நினைச்சேன் ஆஹா இந்த அளவுக்கு ஃபயரா இருக்காப்லையா, கண்டிப்பா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எப்படி சொன்னாலும் ஒரு 4 பாயிண்ட் அந்த மாதிரி வாங்கிடுவாப்லன்னு நினைச்சேன். ஆனால் அடுத்த ரவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ரயன் வந்து ஸ்கெட்சை போட்டு தூக்கிட்டாப்ல. ஸோ முத்துக்குமரன் அவுட் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரயனுக்கு கேம்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரே நிலைமையில் தான். ஏன்னா முத்துக்குமரன் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா முக்கியமான 2 பிளேயரை அவுட் பண்ணிட்டாரு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அருண், இன்னொன்று வந்து ராணோ. ராணோ கூட முக்கியமான பிளேயர் இல்லை, அருண் வந்து முக்கியமான பிளேயர். இன்கேஸ் முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா அருண் அவுட் பண்ணாமல் இருந்தா ரயனுக்கு கொஞ்சம் காம்படிஷன் இருந்திருக்கும், கொஞ்சம் டஃபாக இருந்திருக்கும். ஆனால் ரயனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அவுட் ஆனதுக்கு அப்புறம் உள்ள அந்த டாஸ்க்ல இருக்க மிச்சம் யாருமே பார்த்தீங்கன்னா டஃபாவே இல்லை. Vishal, தீபக் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக அவுட் பண்ணிட்டாரு. ஸோ அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, அவர் இஷ்டத்துக்கு ஜாலியாக ஆடுவாங்களே, மிச்சம் இருக்கிறதெல்லாம் சொத்ததான்ப்பா, நம்ம இஷ்டத்துக்கு ஆடுவோம்பா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தரையும் ஜாலியாக அவுட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல ஜாக்லின் வந்து அவங்க ஒரு கடத்துல வந்து கெஸ் பண்ணிட்டாங்க, ஓகே கேம் இப்படி தான் போக போகுது, அப்போ அவனா நம்மளுக்கு பாயிண்ட் கொடுக்குற மாதிரி தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி அவங்க கெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல ஏதாவது ஒரு சேஞ்ச் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ரயனை பிளாக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்டரான இது. ஏன்னா கேம் இதே மாதிரி போயிட்டு இருந்தால் கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. ஸோ நம்ம ஏதாவது பண்ணணும், அவன் நம்மளுக்கு பாயிண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடாது, நம்ம அந்த ஃபைட் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணாங்களே. உண்மையில சொல்றது பாராட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பவித்ராலாம் நிறைய நிறைய இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா நான் டஃப்பான பிளேயர், ஃபயர் மோடு அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்களே. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பவித்ரா ஆகட்டும், சௌந்தர்யா ஆகட்டும், எல்லாருக்குமே அந்த கேம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு விஷயம் தோணுது. அதாவது எப்படி சொல்றது, இந்த இடத்துல நம்ம ஜெயிக்காமே பாயிண்ட் வாங்கின மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. அது வந்து முன்னாடியே ஜாக்லின் யோசிச்சுட்டாங்க. ஏன்னா இந்த இடத்துல அவன் அப்படி சொல்ல, அவன் வந்து நம்மளுக்கு யார் யாருக்கு எவ்வளோ பாயிண்ட் வேணும்னு சொல்லிட்டு அவன் டிசைட் பண்ணுவான், ரயன் டிசைட் பண்ணுவான். ஸோ ரயனை நம்ம பிளாக் பண்ணி நம்ம வந்து முன்னால் தோக்க தான் போறோம், கொஞ்சம் சண்டை போட்டு தோப்போம் அப்படின்னு நம்ம ஒரு டிசிஷன் எடுத்தாங்களே. அதுதான் பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து இம்ப்ரூவைஸ் பண்றது. ஏன்னா சப்பையா போக வேண்டிய, சப்பையா முடிய வேண்டிய ஒரு டாஸ்க்கை கொஞ்சமாவது இம்ப்ரூவைஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் ஜாக்லின் ட்ரை பண்ணாங்க. எதுக்காக இது சொல்லணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டஃப்பான பிளேயர்லாம் வெளியே போயிட்டாங்களே. அதில் வந்து ஒரு முக்கியமாக எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப அன்ஃபேராக இருந்தது என்னன்னா, பசங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டானுங்க. அதாவது இப்போ இதில் இருக்க தீபக் ஆகட்டும், Vishal ஆகட்டும், இவங்க எல்லாரும் டஃப்பான பிளேயர்னு நினச்சி பார்த்தீங்கன்னா ரயன் வந்து அவங்கள காம்படேட் பண்ணி அவங்கள வெளியே துரத்தணும்னு நினச்சாரு. அதுவே முத்துக்குமரன், அருண் இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா டஃப்பான பிளேயராக நினச்சி முதல்ல இவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டானுங்க. ஆனால் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளே அடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல என்ன நடந்ததுன்னா, யார் இதில் பாயிண்ட் வாங்குன்னு பார்த்தீங்கன்னா ரயன் வந்து உண்மையிலே சொல்கிறேன், அந்த டாஸ்க் பீஸ்னு அவங்க அக்கா சொல்லிட்டு போனாங்களே அதை மண்டைக்குள்ள நல்லா ஏற்றிக்கிட்டாப்பலன்னு நினைக்கிறேன். உண்மையிலே சொல்கிறேன், ரயன் பக்காவா ஆடிட்டு இருந்தாருங்க. இன்னைக்கான டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டாக யார் ப்ளே பண்ணான்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ரயன் தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாருக்குமே டஃப் கொடுத்தாப்புல. அதுவும் காலில் அவ்வளோ ரத்தம் அவ்வளோ அவ்வளோ வந்து மனுஷன் டஃப் கொடுத்தாரு, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பசங்களுக்குள்ள அடிச்சுக்கும் போது என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பவித்ரா, சௌந்தர்யா இவங்களாம் ஈஸியாக வந்து பாயிண்ட் வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. யோசிச்சு பாருங்களேன், அதே ரயன் வந்து இன்கேஸ் வந்து கேர்ள்ஸ் அட்டாக் பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஸோ அவங்களுக்கு யாருக்குமே பாயிண்ட் இருந்திருக்காது. ஸோ இந்த இடத்துல இவங்களுக்குள்ள அடிச்சுக்கும் போது என்ன வச்சு ஈஸியாக உங்களுக்கு பாயிண்ட் போயிடுச்சு. ரயனுக்கு வந்து 5 பாயிண்ட், எப்படி சொல்றது, சௌந்தர்யா அந்த அளவுக்கு ஃபைட் பண்ணவே இல்லை. சௌந்தர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா 4 பாயிண்ட் அப்படின்ற மாதிரி வந்தது. ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, இவங்க கஷ்டப்பட்டு பாயிண்ட் எடுக்காம போயிட்டு இவங்க கஷ்டப்படாம ஈஸியாக பாயிண்ட் எடுத்த மாதிரி இருக்கு. அதாவது அவங்களும் கஷ்டப்பட்டாங்க, பாய்ஸை கம்பேர் பண்ணும்போது கம்மியாக கஷ்டப்பட்டு ஈஸியாக பாயிண்ட் வாங்கிட்டு போன மாதிரி இருக்கு. அதாவது எப்படி சொல்றது, அவனுங்களுக்குள்ள அடிச்சுப்பானுங்க, அவனுங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டோம், நம்ம கடைசியாக இருந்து பாயிண்ட் ஈஸியாக எடுத்துட்டு போயிடும் அப்படின்னு நம்ம யோசிப்பாங்களா. அந்த மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பவித்ரா, சௌந்தர்யா இவங்களாம் ஈஸியாக பாயிண்ட் வாங்கிட்டு போன மாதிரி இருந்தது. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கேம்ல ட்விஸ்ட் வந்தது. அதாவது முடிவு பண்ணிட்டேன் முத்துக்குமரன் என்ன சொல்றாரு, இதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ராட்டஜி தான் போட்டாகணும். தீபக் உட்காந்து பேசிட்டு இருந்தாரு. இதுக்கப்புறம் நம்ம நார்மலாக அண்ணா வேலைக்கு ஆகாது, ஏன்னா ரயன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பாயிண்ட்ல மேலே போயிட்டான், 5 பாயிண்ட்ல இருக்கான். இதுக்கப்புறம் ஈஸியாக எப்படி சொல்ல அடுத்த டாஸ்க்லேயே வின் பண்ணிட்டான், ஈஸியாக இன்னும் டாப்ல போயிடும். அப்புறம் அவனை வந்து எப்படி சொல்றது, அவனுக்கு ஈக்குவலாக யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம டெசிஷன் எடுத்தார்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா நீ காப்பாத்திருக்கு. எத்தனை பேர் வேணா இப்படி இதில் மாற்று கருத்து வேணா வச்சுக்கலாம். உண்மையிலே சொல்ல வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு மட்டும் ரயனை செகண்ட் டாஸ்க்ல இவங்க ஒரு டீம் போட்டு அவுட் ஆக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ரயன் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு 5 பாயிண்டோ இல்லை 4 பாயிண்டோ ஏதோ ஒன்று எடுத்திருப்பாரு. கிட்டத்தட்ட 9-10 பாயிண்ட்ல போயிருப்பாரு. 9-10 பாயிண்ட்ல ஒருத்தன் லீடிங்ல இருந்தானா யோசிச்சு பாருங்க, மற்றவங்க எத்தனை டாஸ்க்ல வின் பண்ணி வின் பண்ணி அவனை வந்து பீட் பண்ண முடியும். ரொம்பவே கஷ்டமா இருக்கும். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா டஃப் ஃபைட்டாக இருந்திருக்கும். ரயன் அந்த அளவுக்கு போகாத காரணம் என்னன்னா இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு ரயனை லாக் பண்ணாங்களா, அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே மோர் எப்படி சொல்றது, 2 நாள் முடிஞ்சிருக்கு டாஸ்க்கு, முடிஞ்சாலுமே இப்போ எல்லாருமே கிட்டத்தட்ட ஈக்குவலாக இருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லாருமே ஈக்குவலாக சொல்ல முடியாது. அதில் முத்துக்குமரன் இன்னும் ஜீரோல தான் இருக்காப்ல. அதை நினைச்சாதான் கொஞ்சம் பாவமா இருக்கு. ஏன்னா ஒருத்தன் வந்து எப்படி சொல்றது, எல்லாமே ஸ்ட்ராட்டஜி பண்றான், விளாட்றான், எல்லாருமே பண்றான், கடைசியில் ரிசல்ட்னு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஜீரோவில் இருக்காப்ல. உண்மையாக சொல்றேன், அது கடைசியில் பார்க்கும்போது எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருந்தது. அந்த இடத்துல அருண் கூட வந்து கடைசியாக கட்டி பிடிச்சிட்டு போனார்ல, அதை பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா ஓகே அருணுக்கே இப்போ ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேருக்கு உள்ள ஃபீல் ஆகுது. ஏன்னா இவன் பாட்டு உசுர கொடுத்து விளையாடிட்டு இருக்கான், கடைசியில் பார்த்தா 0 பாயிண்ட்ல இருக்கான் அப்படின்ற மாதிரி. அது 0 பாயிண்ட் வந்ததுக்கான காரணம் சில பல காரணங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்றது ஒன் பை ஒன்னா பார்த்துலாம். எனிவேஸ் இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக ரயனை வந்து டாப்புக்கு போக விடாம தடுத்தது என்ன பொறுத்த வரைக்கும் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான். அந்த அலையன்ஸ் ஒன்று ஃபார்ம் பண்ணி ரயனை மட்டும் பிளாக் பண்ணல, இல்லை எல்லாருமே எப்பவும் போல இண்டிவிஜுவலாகவே ஆடிப்போம் அப்படின்னு நம்ம டிசிஷன் எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்நேரத்துக்கு ரயன் வந்து பார்த்தீங்கன்னா 9-10 பாயிண்ட் போயிருப்பாரு. ஈஸியாக ticket to finale task, ticket to finale அந்த டிக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரயன் தான் கம்பல்சரி ஜெயிச்சிருப்பாரு. ஜெயிச்சுட்டு கம்பல்சரி அவங்க அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேமராவில் சொல்லியிருப்பாரு, அக்கா நீ சொன்ன மாதிரி ஜெயிச்சிட்டாங்க, இவங்க மூஞ்சிலாம் கறியை பூசினாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுருக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையிலே அதை உண்மையிலே அவர் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காரு. அதாவது டிக்கெட் டு ஃபினால நம்ம காப்பாற்றும் அப்படின்ற மாதிரி ரயன் அக்செப்ட் பண்ணியிருக்காரு. உண்மையிலே சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், டிக்கெட் டு ஃபினாலே இருந்தால் மட்டும் தான் ரயன் தப்பிக்க முடியும் அப்படின்ற சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்கு. டிக்கெட் டு ஃபினாலே மட்டும் அவர் ஜெயிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாரம் கம்பல்சரி ரயனை வெளியே தூக்கிடுவாங்க. ரயன் வந்து பார்த்தீங்கன்னா சில இந்த கான்ட்ரவர்சிஸ்லாம் இருக்குல்ல, அதில் தேவையில்லாம உள்ள வர வேணாம இருக்கலாம். ஏன்னா இப்போ எப்படி சொல்றது, இப்போ ரயன் வந்து உள்ள உண்மையிலே சொல்ல டாஸ்க் சூப்பராக ஆடுறாரு. ஸோ டாஸ்க்கை வச்சு நிறைய பேர் ஓட்டு போகிறதுக்கு தோணும். ஆனால் மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத இந்த பிரச்சனைகள்லாம் இழுத்து தலையில போட்டுக்கிறாருல, இதெல்லாம் ரயனுக்கு இன்னும் பேக் ஃபயர் ஆகுது. ஏன்னா இப்போ ஒரு கான்வர்சேஷன் ஒன்று போகுது, ஒரு ஃபைட் ஒன்று போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து இவரோட கருத்து ஒன்று வைக்கணும், இவங்க மேலே ஒரு கருத்து ஒன்று இருக்குன்னா அது சொல்லணும் அப்படின்றதுக்காக ரொம்ப சீரியஸாக பேசிக்கிட்டே இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு ரயன் அதை பண்ணாமல் இருக்கலாம், ஏன்னா ஆல்ரெடி பாட்டம்ல இருக்காரு. ஸோ இந்த சமயத்தில் வந்து தேவையில்லாத ஏதாவது வார்த்தையை விட்டு நான் ஒன்று ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவர் பாட்டு பேசிக்கிட்டே இருக்கார்ல, எனக்கு தெரிஞ்சு ரயனுக்கு அது மட்டும் தான் பேக் ஃபயர் ஆகும்னு நினைக்கிறேன். மற்றபடி டாஸ்க்ல வந்து பயங்கரமாக விளாட்றாப்ல, டாஸ்க்ல ஒழுங்கா விளையாடிட்டு தன்னோட நியாயத்தை மட்டும் இவங்க பேசிட்டு போனாலே எனக்கு தெரிஞ்சு ரயன் கொஞ்சம் காப்பாத்துறது கொஞ்சம் நஞ்சம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ விஷாலும் ரயனும் தான் பார்த்தீங்கன்னா பாட்டம்ல இருக்காங்க. இன்கேஸ் டிக்கெட் டு ஃபினாலே இப்போ விஷால் ஜெயிச்சார்னா கண்டிப்பா பார்த்தீங்கன்னா ரயன் கலையிடுவார், இல்ல ரயன் ஜெயிச்சார்னா பார்த்தீங்கன்னா விஷால் கலையிடுவார். என்ன பொறுத்த வரைக்கும் நான் காலைல சொன்னதை இப்பயும் சொல்றேன், இந்த டிக்கெட் ஃபினாலே வின் பண்ண போறது இந்த 3 பேர்ல ஒருத்தர் தான். ஒன்று விஷால், அருண், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராணவ். இவங்க 3 பேருக்கு தான் பார்த்தீங்கன்னா ஸ்கெட்ச். கண்டிப்பா சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன், இவங்க 3 பேர்ல ஒருத்தர் தான் வின் பண்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கெட்ச் ப்ராப்பராக இவங்களுக்கு தான் போட்டிருக்காங்க, இவங்களுக்கான டாஸ்க் மாதிரி தான் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா டிசைன் ஆயிருக்கு. யோசிச்சு பாருங்க, ஆக்சுவலாக விஷால் வந்து இன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேல வந்து பார்த்தீங்கன்னா விஷால் வந்து டாப்ல வருவாருன்னு யாரோ யோசிச்சு பார்த்தீங்களா? இதில் வந்து நிறைய கேம் பிளே எல்லாமே இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, அந்த விஷாலுக்கும் அருணுக்கும் ராணுவுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் எல்லாமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேவராக இருக்குன்னு நான் சொல்ல வரல. அதாவது பிக் பாஸ் டீம் வந்து ஃபேவராக கொண்டு போறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் ஒரு ஆங்கிள் பார்க்கும்போது நிறைய அப்டேட் வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்க 3 பேருக்கோசம் தான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சேனல்ஸ் எல்லாம் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இவங்க 3 பேர்ல யாராவது ஒருத்தர் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ப்ரிஃபர் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஹைட் கால்குலேட் பண்ணாங்களே, அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லாஸ்ட்ல வச்சாங்களே ticket to finale third task. அந்த தேர்ட் டாஸ்க்ல பார்க்கும்போது இது சாரி இவர் விஷால் இருக்கார்ல, அவர் எப்படி சொல்றது, ரொம்ப ஈஸியாகவே பார்த்தீங்கன்னா அந்த 3 பாயிண்ட் எடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா கூட இருக்க யாராலையும் டஃப் கொடுக்க முடியல. என்ன மேட்டர்னா அந்த ஹைட்லேயே பார்த்தீங்கன்னா அங்கே வைக்கும் போதே விஷாலோட ஹைட்டு கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஆக்சுவலாக எப்படின்னா இந்த இடத்துல ஹைட்டை வந்து என்ன பண்ணிடணும், மோஸ்ட்லி எல்லாரும் குறைச்சி காமிச்சிருந்தா பிரச்சனை இல்லை, தப்பிச்சிருப்பாங்க. அந்த டாஸ்க் அப்போ அந்த அளக்கும் போது என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருக்கும் ஹைட்டு எவ்வளோ எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி தெரியல, முடிஞ்ச அளவுக்கு ஹைட்டாக தூக்குங்க, ஹைட்டாக முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா மேலே ஏற்றி வச்சுட்டாங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி தப்பு பண்ணிட்டாங்க. இன்கேஸ் டாஸ்க் இதுதான் தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் ஹைட்டை குறைச்சி காமிச்சிருக்கலாம். இன்கேஸ் ஹைட்டை மட்டும் குறைச்சி காமிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து இப்போ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏன்னா எப்படி சொல்றது, எக்கி தொட வேண்டிய அவசியம் இல்லை. சௌந்தர்யெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கி தொட்டுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஏன் வருதுன்னா அந்த பக்கம் அளவு எடுக்கும் போது என்ன பண்றது, முடிஞ்ச அளவுக்கு ஹைட்டா ஓகே நம்ம ஹைட்டா காமிச்சிங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ண கையை தூக்கி தூக்கி வச்சுட்டாங்க. அப்படி தூக்கி வச்சவங்க தான் இப்போ மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அந்த டாஸ்க்லேயும் பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு வந்து 3 பாயிண்ட், தீபக் 2 பாயிண்ட் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ ஓவராலாக இந்த டாஸ்கோட ரிசல்ட் வந்து பார்க்கும்போது தீபக் இவரு எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாயிண்ட் எடுத்துட்டாங்க. முத்துக்குமரன் மட்டும் தான் 0 பாயிண்ட்ல இருக்காரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே 2 பாயிண்ட் 1 பாயிண்ட் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று அவங்க கணக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பயப்புல முத்துக்குமரன் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா 0ல இருக்காரு. எனிவேஸ் அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபைனாலே அந்த டாஸ்க் 2 இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 2ன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த லெவல் 2 தான் பார்த்தீங்கன்னா ட்விஸ்டே இருக்கு.
ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த லெவல் 2ல வந்து ஆக்சுவலாக இப்போ உங்க பிளான் போட்டாங்க, டீம்னு ஒன்று பிளான் போட்டாங்களா, டீம் பிளான் போட்ட வரைக்கும் சூப்பர். ஏன்னா அந்த டீம் பிளான் என்னது, ஓகே இந்த ரயனை வந்து தூக்கணும் அப்படின்னு நம்ம பிளான் போட்டாங்களா, அது வரைக்கும் ஓகே. அதுக்கப்புறம் மிச்ச பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின், சௌந்தரி இவங்களை தூக்கணும்னு நினைச்சது கூட ஓகே. ஏன்னா அவங்க 3 பாயிண்ட் 4 பாயிண்ட்ல இருக்காங்க, ஓகே. ஆனால் அந்த பவித்ராவை தூக்கணும்னு நினைச்சது அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இவங்க டீம் பிளான் வந்து கொஞ்சம் தப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கும் பர்சனலாக தோணுது. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓகே இப்போ எல்லாமே சேர்ந்து இவங்க 5 பேரை தூக்கணும்னு பிளான் பண்ணிட்டாங்க, இருந்தாலும் பவித்ரா விட்டுருக்கலாமோ, பவித்ரா வந்ததுக்கு அப்புறமா இண்டிவிஜுவலாக ஆரம்பிச்சிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா பவித்ராவும் 2 பாயிண்ட்ல தான் இருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது அந்த இடத்துல பவித்ரா விட்டுட்டு ஆரம்பிச்சிருக்கலாம். எனிவேஸ் இவங்க என்ன சொல்றாங்க, எங்க டீம் வந்து நாங்கள் அப்படி தான் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணோம், அவங்க எல்லாரும் தூக்கிட்டு நம்மளுக்குள்ள ஆடலான்னு தான் பிளான் பண்ணோம். ஸோ அங்கே பவித்ரா மட்டும் எப்படி எங்களால் விட முடியும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது அவங்களோட டீம் ஸ்ட்ராட்டஜி என்ன வேணா சொல்லிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஆனால் எனக்கு வெளியில இருந்து பார்க்கும்போது ஓகே இந்த இடத்துல சொல்ற மாதிரி பவித்ரா வந்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துல இண்டிவிஜுவலாக ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எது அவங்க ஸ்ட்ராட்டஜியும் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல வந்து பவித்ராக்கு வந்து இந்த இடத்துல செம்ம காண்டாயிடுச்சு. அதாவது எப்படி நம்மளை வந்து இந்த மாதிரி சேர்ந்து அடிச்சிட்டாங்களே சேர்ந்து அடிச்சிட்டாங்களே அப்படின்னு மாதிரி செம்ம காண்டாயிடுச்சு. ஏமா பவித்ரா உங்களுக்கு அவ்வளோ காண்டு வருதுல, அதாவது எப்படி சொல்றது சேர்ந்து அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி காண்டு வருதுல. இந்த இடத்துல ஜாக்லின் உங்ககிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து ரயனை வந்து நம்ம எப்படி சொல்ல அட்டாக் பண்ணிடலாம், மொத்தமாக சேர்ந்து அட்டாக் பண்ணலாம், அட்டாக் பண்ணாதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது எப்படி நம்ம முன்னாடி வர முடியும், நம்ம வந்து அந்த பாயிண்ட் எடுக்க முடியும், இப்போ ரயன் இல்லை நம்மளுக்கு விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஒரு ஐடியா சொன்னோன்னா பவித்ராக்கு அது ஓகேன்ற மாதிரி தான் தோணுச்சு. அந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கேம் பிளே. கேம் பிளே சுவாரஸ்யமாக இருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது பண்ணி தான் ஆகணும். பவித்ரா பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் யாரையும் காயப்படுத்தக்கூடாது, நம்ம வந்து வந்தமா போனோமா அப்படின்ற மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு கேரக்டர் சொல்லுவாங்களா. என்ன பொறுத்த வரைக்கும் பவித்ரா கேரக்டர் அந்த மாதிரி கேரக்டர் தான். அவங்க கேமே அப்படி தான் ஆடணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கேமை வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பேர் ஆடினாங்கன்னா கேம் எப்படி இருக்குன்னு வச்சு பாருங்களேன், சப்பையாக இருக்கும், கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்காது. ஏதாவது சுவாரஸ்யமாக பண்ணணும், ஆனால் கொஞ்சம் எத்திக்ஸோட பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இங்கே இருக்கு. நான் அதனால தான் சொல்றேன், பவித்ரா வந்ததுக்கப்புறம் இந்த டீம் வந்து இண்டிவிஜுவல் கேமாக மாற்றிருக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க முத்துக்குமரன் டீம் பிளான் போட்டாங்களா, அந்த பிளான்ல இருக்க ஒரு ஃப்ளா தான் அது. ஓகே அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், இவங்க டீம் பண்ண தப்பு தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் அதே சமயத்தில் இந்த இடத்த வந்து பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணதெல்லாம் ரொம்ப அன்ஃபேர்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரயனை இவங்க அட்டாக் பண்ணுறதுக்கு ஒரு பிளான் போட்டு எல்லாருமே சேர்ந்து தானே பண்ணீங்க, அப்போ அது ஃபேரா அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் ஃபேர் இல்லை தானே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஃபேர்ன்ற ஒரு விஷயமே கிடையாது. ஸ்ட்ராட்டஜி இப்போ நீங்கள் எப்படி ரயனுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுறாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜியில் நீ பவித்ரா சொல்றது ஒரு ஆங்கிள் வேணா யோசிக்கலாம். ஓகே 2 பாயிண்ட் தானே நானும் இருக்கேன், அப்போ அருணுக்கும் 2 பாயிண்ட் தான், ராணுவுக்கும் 2 பாயிண்ட் தானே போது ஸோ என்னை விட்டுருக்கலாமே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் இவங்க சைடுல என்ன சொல்றாங்க, நாங்கள் ஒரு டீமாக ஃபார்ம் ஆயிட்டோம், எங்க டீமுக்குள்ள ஒரு எப்படி உடன்படிக்கை இருக்கு, அதை மீறி வர முடியாதுன்னு சொல்லிட்டு தான் பண்ணாங்க. சரி ஓகே எல்லாம் முடிச்சுட்டு இவங்களை எல்லாரும் வெளியே அனுப்பிட்டாங்க. வெளியே அனுப்பிட்டதுக்கு அப்புறம் முத்துக்குமரனை வந்து ஃபர்ஸ்ட் அதாவது அந்த 5 பேருக்குள்ள ஒரு போட்டின்னு வரும்போது இண்டிவிஜுவல் கேம்னு ஆரம்பிச்சிச்சு. இண்டிவிஜுவல் கேம் ஆரம்பிச்ச போது ராணா வந்து பார்த்தீங்கன்னா சுத்தியில் எடுத்துட்டு ஒரு வேலை பண்ணார்ல, அந்த வேலையால் தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆஃப் அன் அவர் டிஸ்கஷன் போய்கிட்டே இருக்கு. அந்த டிஸ்கஸ் ஏன்னா இப்போ ரயனுக்கு என்ன காண்டுனா இவங்க டீமா சேர்ந்தது காண்டு, ஓகேங்களா, இவங்க டீமா சேர்ந்து நம்மளை அடிச்சிட்டாங்களே, மொத்த பேர் இப்படி காலி பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி காண்டு. மஞ்சரிக்கு என்ன காண்டுனா அந்த டீம்ல நம்மளை சேர்த்துக்கலையே அப்படின்ற காண்டு. ஏன்னா நானும் ஒரு பாயிண்ட்ல தானே இருக்கேன், ஸோ லீஸ்ட்ல இருக்கவங்கள ஒரு டீமா சேர்க்கணும்னா அப்போ என்ன எதுக்கு சேர்த்துக்கல அப்படின்ற மாதிரி மஞ்சரி காண்டு. ஓப்பனாக சொல்லலாம் மஞ்சரிக்கு வந்து செம்ம காண்டு முத்துக்குமரன் மேல. ஏன்னா இப்போ எப்படி சொல்றது, அவன் வந்து பாயிண்ட் பேஸ் பண்ணி எடுக்கிறானா அப்புறம் எதுக்கு என்ன எடுக்கல அப்படின்ற மாதிரி. இன்கேஸ் மஞ்சரி அந்த பக்கம் போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது பிரச்சனையா தெரிஞ்சிருக்காது, அதாவது டீமா ஃபார்ம் பண்ணது பிரச்சனையா தெரிஞ்சிருக்காது. இப்போ மஞ்சரி டீம்ல சேர்த்துக்காதனால இப்போ என்ன சொல்றாங்க, இப்போ ரயன் கூட சேர்ந்துக்கிட்டு மொத்த பேர் என்ன சொல்றாங்கன்னா நீங்க டீமா சேர்ந்து மொத்தமா அடிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த இடத்துல மாறி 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 பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன்ட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தீபக் சொல்றாரு, டே முத்து விட்டுறா விட்டுறா, அங்கே வந்துடுறா வந்துடுறான்னு சொல்றாரு. இந்த பைப்புலையும் பார்த்தீங்கன்னா விடாம அங்கேருந்து பேசி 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 ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்தீங்கன்னா அடுத்து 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 அடுத்துன்னு மாறி மாறி வர வர இதுல இந்த இடத்துல ரயன் வந்து விடுற மாதிரி இல்லை. எப்படி இருந்தாலும் முத்துக்குமரன் வந்து நீ ஒத்துக்கோ ஒத்துக்கோன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. முத்துவும் பார்த்தீங்கன்னா நான் ஒத்துக்க முடியாதா ஒத்துக்க முடியாதான்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் அருண் வந்து பார்த்தீங்கன்னா நான் தப்பு பண்ணல தப்பு பண்ணலன்னு சொல்றாரு. ராணவ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்படி சொல்றது, நான் வேணும்னு தான் பண்ணேன், நான் வந்து அந்த இடத்துல என்னோட ஸ்ட்ராட்டஜி தான் யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ராணவ் சொல்லிட்டு இருக்காரு. ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது எப்பாடே போதுண்டா, டாஸ்க்கு கூட முடிஞ்சிச்சு, உங்க வாக்குவாதம் முடியலடா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்தது. எவ்வளோ நேரம் பேசுறானுங்க, மணிக்கணக்காக பேசுறானுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக சொல்லலாம், ராணவ் பண்ணது தப்பு தான். ஏன்னா ராணவ் வந்து கேமை ஸ்பாயில் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அவர் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்றாரு. என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி யோசிச்ச மாதிரி தெரியல. அவர் என்ன யோசிச்சிருக்காருன்னா, ஓகே நம்ம அங்கே போய் சுத்தியில் எடுக்கலாம், அது வந்து அருணுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு யோசிச்ச மாதிரி தான் வெளியிலேருந்து பார்க்கும்போது இருக்கு. ஆனால் ராணவ் என்ன சொல்றாரு, நான் அருணுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கல, நான் என்னோட போட்டோ வரக்கூடாதுன்னு நினைச்சேன், என்னோட போட்டோ எடுத்துட்டு வந்தாங்க கண்டிப்பாக சுத்தி கொடுக்கக்கூடாதுன்னு நினைச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனால் ரூல்ஸ் படியுமே அது தப்பு தான். ஏன்னா கையில் வந்து ஒரு போட்டோ இருக்கணும், நீங்க வந்து சுத்தி எடுக்கிறீங்கன்னா கம்பல்சரி கையில் ஒரு போட்டோ இருக்கணும், அதுதான் கான்செப்ட் படி ரூல்ஸ் படி இருக்கு. ஆனால் அதே ரூலையும் பார்த்தீங்கன்னா ராணுவ பிரேக் பண்ணி தான் இருக்காரு. அதே சமயத்தில் அவர்கிட்ட போட்டோ இல்லை, அது வந்து ரூல் பிரேக்னு வச்சுக்கோங்களேன். அதே சமயத்தில் அவர் அருண் வந்ததுக்கு அப்புறம் சுத்தியை கொடுத்தாருல, அங்கே தான் எல்லாருக்கும் டவுட் வந்துருச்சு, இவங்க வந்து டீமா சேர்ந்து ஆட்டாங்களா, இண்டிவிஜுவல் கேம் தானே ஆடணும்னு இருந்தது, அப்புறம் எதுக்கு டீமா ஆடினீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த இடத்துல அருண் வந்து குத்தம் சொல்லவே முடியாது. ஏன்னா அருணுக்குமே இதுல சுத்தமா தெரியாத மாதிரி தான் இருக்கு. ஏன்னா எனக்கு வெளியில இருந்து பார்க்க சொல்ல ஒரு ஆடியன்ஸா என்ன தோணுதுன்னா, ஓகே அருணுக்கு வந்து இந்த மேட்டர் உண்மையிலே தெரியாத மாதிரி தான் இருக்கு, டீமா சேர்ந்து ஆடணும்லாம் இல்லை. ராணுவ பொறுத்த வரைக்கும் என்னன்னா அருண் மேல ஒரு கன்சர்ன் இருக்கு. ஓகே அருண் அப்படின்ற ஒரு ஆளு, அது மட்டும் இல்லாம அவர் கையில இருந்த பேப்பர் யாரு, முத்துக்குமரன், முத்து தானே வீக் பண்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றதுனால சுத்தியை கொடுத்துட்டாரு. அதை தான் முத்துக்குமரன் கேட்கறாரு, இப்போ என் போட்டோ நீ பார்த்துட்டு அதை பச்சை கலர் சட்டை எல்லாமே நீயே சொல்ற, ஸோ அப்போ என் போட்டோன்னு தெரிஞ்சு கொடுக்குறேன்னா அப்போ என்ன அர்த்தம், உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு உடன்படிக்கை இருக்கு, பேசிக்காத, அதாவது எப்படி சொன்னீங்க, பேசி வச்சு பண்றீங்கன்னு சொல்லல, பேசிக்காம உங்களுக்குள்ள ஒரு உடன்படிக்கை இருக்குல்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா நீங்க எப்படி சொல்ல எத்திக்கலாவே இல்லை. இண்டிவிஜுவல் கேம்னு ஒரு கான்செப்ட் சொன்னதுக்கு அப்புறம் இப்போ எனக்கு எதிராக ரெண்டு பேர் ஒன்று சேர்றீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் கேம்ல நீ என்ன பண்ணணும், இண்டிவிஜுவலா எப்படி சொல்றது, உன் ஃபோட்டோ எடுத்துட்டு வந்து வச்சிருக்கணும், இல்லை கையில் சுற்றி வச்சுக்கிட்டு என் ஃபோட்டோ எவனும் வச்சுக்கூடாது, அதே மாதிரி நீ ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு வந்து சுற்றியில் அடிச்சிருக்கணும், இதை தான் நீ பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா என் ஃபோட்டோ பார்த்ததுக்கப்புறம் சுற்றிய கையில் கொடுக்குறது வந்து டோட்டலாக அன்ஃபேர் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்லிட்டு இருக்காரு. இதில் யார் பக்கத்துலேருந்து பார்த்தாலுமே சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அருண் மேலே தப்பான்னு கேட்டிங்கன்னா அருண் மேலே தப்பு இல்லை. முத்துக்குமரன் வந்து இது தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா நம்மளும் வெளியிலேருந்து பார்க்கும்போது அது டீமாக சேர்ந்து ஆடின மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா, அதே தான் ஜாக்லினே எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டீமாக சேர்ந்து ஆடின மாதிரி தான் இருக்குது, டீமாக சேர்ந்து ஆடின மாதிரி தான் இருக்குன்னு. ஸோ இது வெளியிலேருந்து பார்க்கும்போது டீம் தான். இதில் யார் மேலே மேஜராக தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணுவ மேலே தான். ஏன்னா இண்டிவிஜுவல் கேம்னு ஆரம்பிச்சதுக்கப்புறம் ராணுவ என்ன பண்ணிருக்கணும்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோட்டோவை எடுத்து அதுக்கப்புறம் எத்தனை சுற்றி எடுத்துன்னு அடிக்கிறது தான் பார்த்துருக்கணும். இல்லை சுற்றி எடுத்துட்டாரா, சுற்றி எடுத்ததுக்கப்புறம் போய் ஏதாவது ஃபோட்டோ எடுத்துட்டு வந்து அதை அடிச்சிருக்கணும். ஸோ இந்த வேலையை தான் பார்த்துருக்கணுமே தவிர இந்த இடத்துல வந்து ரெண்டு பேர் கூட்டணி சேர்ந்த மாதிரி ஒரு வேலை பண்ணது ராணுவோட தப்பு தான். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா கேமை வந்து ஸ்பாயில் பண்ணிட்டாரு. கேட்டால் வந்து எனக்கு தோணுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றதுலாம் என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா, உனக்கு கேம் உண்மையிலே புரியலையா, இல்லை வேணும்னு நீ வந்து குழப்பம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணுவாங்களே, அதை வந்து ராணுவே ஒத்துக்கிறார். சில இடத்துல நான் குழப்பம் பண்ணணும்னு பண்றேன்னு இந்த டாஸ்க்லேயும் ஒரு குழப்பம் பண்ணணும்னு பண்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுதுங்க. பக்காவா சொல்றேன், ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா தெரியாம பண்ண மாதிரி இல்லை, ராணுவ பக்காவா தெரிஞ்சுதான் பண்றாரு. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கான ஷோல ஒரு எப்படி அட்டென்ஷன் சீக்கிங்னு சொல்லுவாங்களே, ராணுவ பண்ண ஒரு சம்பவம் தான் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இன்னைக்கான ஷோவே ஹோல்ட் பண்ணுது. ஸோ கிட்டத்தட்ட ஆஃப் அன் அவர் அதை பத்தி மட்டுமே பேசுறாங்கன்னா அந்த ஒரு குழப்பத்தை வந்து ராணுவ கிரியேட் பண்ணதான். அதுதான் சொல்றாரு கான்ஃபிடென்ட்டாக, நான் குழப்பம் பண்றதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி டாஸ்க்ல குழப்பம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. டே பிக் பாஸ் டீம், தயவு செஞ்சு சொல்றேன்டா, ஒரு டாஸ்க்கை டாஸ்க் ஆட விடுங்கடா. குழப்பம் பண்றதுக்குன்னு ஒருத்தன் வந்து தெளிவாக நான் வந்து டாஸ்க் ஒழுங்கா ஆட மாட்டேன், குழப்பம் பண்றதான் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆடுறானா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ராணுவ பண்றதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு வந்து எப்படி சொல்றது, இது எப்படி சொல்றது, எல்லாமே ஒரு வகையாக சாதகமாகவும் போயிட்டு இருக்கு அப்படின்னும் போது கிட்டத்தட்ட ஃபினாலே ஸ்டேஜில் ராணுவ நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான டாஸ்க் பார்க்கும்போது யார் பயங்கரமா ஆடினான்னு தோணுது? என்னை பொறுத்த வரைக்கும் ரயன் வந்து பயங்கரமா ஆடினாரு. அதை தவிர வேற யார் பெட்டரா ஆடினான்னு தோணுது? யாருக்கு வந்து பண்ணதுல இதுல வந்து எந்த இது எப்படி சொல் டீம் கேம் ஆடினாங்களா அது அன்ஃபேர்னு நினைக்கிறீங்களா? ராணுவ பண்ணது அன்ஃபேர்னு நினைக்கிறீங்களா? இல்ல அருண் பண்ணது அன்ஃபேர்னு நினைக்கிறீங்க? யார் பண்ணது தப்பு அப்படின்னு நம்ம நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.